இல்லை, டிடிவி தினகரனோட அரசியல் வாழ் வாழ்வு வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இப்போ sengottaiyan அவர்களுக்கு வந்து அரசியல் வாழ்வே இல்லை, இப்போ நடுத்தருவில் நிற்கிறார் sengottaiyan அவர்கள். தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த தேர்தலில் தனியாக போட்டியிடாது. அதை தாண்டி வந்து vijay அவர்கள் வந்து தன்னோட டிமாண்டை ஏற்றிட்டு போறாரு அப்படின்னா தொடர்ந்து vijay அவர்கள் வந்து போட்டி tvk க்கும் திமுகவுக்கும் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அவர் தன்னோட டிமாண்டை வந்து ஏற்றிட்டே போறாரு. அங்கே வந்து அதிக vijay யோட அதிகமாக ஸ்கோர் பண்ணது யாருன்னா ஆதவ் அர்ஜுன். ஒரு படி வந்து vijay அவர்களுக்கு பின்னாடி தள்ளி நான் தான் வந்து திமுகவை எதிர்க்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தோட முகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து காட்ட விரும்புகிறார். vijay அவர்களுக்கு வந்து ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கா இல்லை, கண்டிப்பாக திமுகவுக்கு வந்து அந்த பயம் இருக்குது. vijay அவர்கள் வந்து டேரக்டாக யாரை அட்டாக் பண்ணுறாங்கன்னா திமுகவை தான் அட்டாக் பண்ணுறாங்க. தமிழக அரசியல் வரலாற்றில் திமுக கூட்டணி இல்லாமல் வந்து வெற்றி பெற்றது. vijay அவர்கள் வந்து உண்மையாகவே வந்து கொஞ்சம் அறிவாளித்தனமாக யோசிச்சா, இல்லை அவருக்கு அரசியல் தெரிஞ்சா, அவங்க கூட இருக்கவங்களுக்கு அரசியல் தெரிஞ்சா கண்டிப்பாக vijay அவர்கள் வந்து தனியாக நிற்க மாட்டார்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜேர்னலிஸ்ட் லியோ அவர்கள். வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஊடகங்கள்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களை நோக்கி பல கேள்விகளை வச்சிருக்காரு. அதாவது அதிமுகல இருந்து பிரிந்து போன பல நிர்வாகிகளுடைய கதை மொத்தமும் ஒரு ஃபைல்ல இருக்கு, அது எனக்கு தெரியும். நீங்க வந்து அதிமுகல இருந்து என்னை நீக்கிட்டீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இதை சொல்லல, அவரு பயந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்காரு இல்லையா? இது மூலமா அவர் என்ன சொல்ல வராரு, ஏன் திடீர்னு இந்த ஒரு கருத்தை வைக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி வந்து இந்த கூட்டணி கட்சிகள் இருந்தா மட்டும்தான் வெற்றி பெறும் அப்படின்றத சொல்ல வராரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது.
இல்லை, டிடிவி தினகரனோட அரசியல் வாழ் வாழ்வு வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா திருமதி சசிகலா அவர்கள் வந்து சிறைக்கு போனாங்க. சிறைக்கு போகும்பொழுது அந்த கட்சி அதே போல் அந்த ஆட்சி யாருக்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க தெரியுங்களா? டிடிவி தினகரன் தான் கொடுத்துட்டு போனாங்க, நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து டிடிவி தின தினகரனோட ட்ராக் ரெக்கார்டை நான் பார்க்கணும். அவர் வந்து எம்பியாக இருந்திருக்காரு. அதிமுகவில் ஒரு முக்கியமான பவர் சென்டர், அந்த மன்னார்குடி மாஃபியான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சசிகலா அவர்களின் குடும்பத்தை. ஸோ அந்த அளவுக்கு வந்து தமிழக அரசில் அந்த குடும்பம் வந்து கட்டுப்படுத்தியது, அதிமுகவையும் கட்டுப்படுத்தியது. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அந்த குடும்பத்தில் ஒரு முக்கியமான ஆளாக இருந்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தவர்கிட்ட இருந்து நான் சொன்னேன்ல, சசிகலா முன்னாடி ஆட்சியும் அதிகாரத்தையும் கொடுத்துட்டு போனாங்க, கட்சியும் ஆட்சியும் கொடுத்துட்டு போனாங்க. அப்படி கொடுத்துட்டு போகும்போது அப்படிப்பட்ட ஒருத்த ஒருத்தர் வந்து அந்த கட்சியையும் ஆட்சியும் வந்து பிடுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அப்படி பிடுங்கிட்டு உங்களை லைக் நடுத்தருவில் விட்டுட்டா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? கத்துவீங்க, கதறுவீங்க, கூச்சல் போடுவீங்க, உங்களால் வேறு எதுவும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில் தான் டிடிவி தினகரன் அவர்கள் இருக்கிறார். தனியாக நின்று அவர் தேனி தொகுதியில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் நின்னார். உண்மையாகவே வந்து அவருக்கு வந்து அவங்க அந்த சமூகத்தின் செல்வாக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க, தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க, பணமும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி இருந்திருந்தால் இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தேனியில் வெற்றி பெற்றிருப்பார். ஆனால் தினகரன் அவர்கள் வந்து வெற்றி பெறல. அதற்கான காரணம் என்னென்னா, ஸோ அவருக்கு வந்து மக்களோட செல்வாக்கு இல்லை, மக்கள் அவரை ஆதிக்கல ஒரு லீடரா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் பர்சனலாக. ஸோ அதனால தான் தொடர்ந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் விடுறாருல்ல, அந்த இரண்டாவது இடத்துக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் தான் போகும், அதே போல் வந்து அந்த கொடநாடு பற்றிய ஆவணம் என்கிட்ட இருந்துச்சு, நான் கிழிச்சி போட்டேன், அதெல்லாம் வந்து ஒரு இயலாமை, அவரோட இயலாமையை காட்டுறது தான் நான் நினைக்கிறேன்.
அதிமுகல இருந்து இப்போ sengottaiyan அவர்களும் டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் இவங்க மூணு பேரும் இல்லாதது அப்படின்றது பலவீனமா இருக்குமா பலமா இருக்குமா?
இல்லை, அது வந்து அவங்க தனியாக போய் நிற்கிறது வந்து அவங்களுக்கு தான் பலவீனம். ஓகேங்களா? அவங்க தனியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க, அவங்கள தனியால் எங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்ஸே வந்து அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து அரசியல் உயிர் கொடுக்க விரும்பல எடப்பாடி பழனிசாமி. நாளைக்கு வந்து பவர் கொடுத்து உங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்து உங்களை எம்எல்ஏ ஆக்கி நீங்கள் திரும்பவும் என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ கொடநாட்டில் நடந்ததில்ல அந்த மாதிரி பண்ணுவீங்க, தர்ம யுத்தம் நடத்துவீங்க. அதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு வாய்ப்பு கொடுக்க விரும்பவில்லை. ஸோ அதை தான் அதனால தான் வந்து தொடர்ந்து அவர் அடமெண்ட்டாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, திரும்ப வந்து நம்ம இவங்களுக்கு உயிர் கொடுத்து, இவங்களுக்கு அரசியல் வாழ்வு கொடுத்து, சீட்டு கொடுத்து நிற்க வச்சு இவங்க வெற்றி பெற்றாங்கன்னா மீண்டும் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. ஸோ அதற்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ அப்படி இருக்கும்போது அது யாருக்கு?
ஆனா அதிமுக இருக்கக்கூடிய பல நிர்வாகிகளுக்குமே ஒரு அதிருப்தி இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில இருந்தே நான் இருக்கேன், எண்பத்தி மூணுல நான் சேர்ந்தேன், எண்பத்தி நாலுல சேர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுறாங்க. இவர் ஏன் இந்த மாதிரி இப்போ நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் வைக்கிறாங்க.
செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து sengottaiyan உக்கு பிறகு தான் வந்து கட்சியில் சேர்ந்தாங்க. ஓகேங்களா? ஆனால் அவங்க வந்து பொதுல பொதுச் செயலாளராக இருந்தாங்க, முதலமைச்சராக இருந்தாங்க. எப்படி முடியுது? அது தனிப்பட்ட திறமை, செல்வாக்கு, அரசியல் சாணக்கியத்தனம். இப்போ sengottaiyan அவர்களுக்கு வந்து அரசியல் வாழ்வே இல்லை, நடுத்தருவில் நிற்கிறார் sengottaiyan அவர்கள். ஸோ எனக்கு எனக்கு பார்க்க வந்து கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்குது. ஏன்னா sengottaiyan அவர்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து இது வரைக்கும் யாராலும் வீழ்த்தப்பட்டதே இல்லை. கிட்டத்தட்ட ஒன்பது முறை வந்து எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு தனி நபராக ஒரு நிறுவனமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து ஒரு நிறுவனம் தான் வந்து அரசியல் கட்சியை பொறு பொறுத்த வரைக்கும் வந்து எப்படி சொல்கிறது வெற்றி பெறும். நீங்கள் தனி நபராக போய் வெளில போய் என்ன பண்ணுவீங்க? அதிகபட்சம் ஒரு எம்எல்ஏ ஆவீங்களா? ரெண்டு ஒரு மூணு எம்எல்ஏ, நாலு எம்எல்ஏ, அதிகபட்சம் உங்களால் என்ன பண்ண முடியும்னு ஒரு கேள்வி இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போது அதிமுக தொண்டர்களாகட்டும், அதே போல் மக்களாகட்டும், யார் அங்கீகரிக்கிறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அங்கீகரிக்கிறாங்க. அவர்களை வந்து ஏற்றுக்கொண்டாங்க. அதை தாண்டி வந்து இரட்டையில எங்கே இருக்கிறதோ அங்கே தான் வந்து மக்கள் வாக்களிப்பாங்க. இரட்டை வந்து யார்கிட்ட இருக்குன்னா எடப்பாடி பழனிசாமி தான் இருக்குது. அதை தாண்டி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லிருப்பார், நீங்கள் பார்த்துருக்கலாம். அதிமுக தொடங்கி ஐம்பது ஆண்டு கால விழா விழாவோ அதுக்கு அதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியல சரியா. அப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு வாழ்த்துரை பேசுகிறாரு. அந்த வாழ்த்துறையில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. என்னென்னா, அதிமுகவோட பிரம்மாஸ்திரம்னா அது இரட்டை இலை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ இரட்டை இலை இருந்தால் இப்போ இப்போ வந்து பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டு நீதிமன்றத்தில் கேஸ் போடுறாங்க. சென்னை சின்னத்தை வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணணும், தடை செய்யணும், சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது. அதற்கான காரணம் என்னென்னா, அந்த கட்சியோட பிரம்மாஸ்திரம் அது. இரட்டை இலைன்னா வந்து ஏழை எளிய மக்கள், அதில் ஒரு ஒரு சாதிய பாகுபாடு, மத பாகுபாடு, ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பார்க்குறாங்க. ஸோ இங்கே ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டா அதிமுக கட்சியை வந்து காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ அவருடைய எண்ணெல்லாம் வந்து நிறைவேறாது. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். டிசம்பர் இல்லைனா ஜனவரியில் தெரியும் எடப்பாடி பழனிசாமி வந்து எப்படி செயல்படுறாரு, எந்த மாதிரியான அவதாரம் எடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி.
இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா நேத்து தாவேகாவினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதுல vijay அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. திமுக தான் முழுக்க முழுக்க காரணம், எங்க மேல தப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவை வச்சிருந்தாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தாவேகாக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது மக்கள் கிட்ட போய் விசாரிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் அவருக்கு கன்சர்ன் இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா எதிராக தான் நிறைய பேர் மாறுறாங்க அப்படின்றத நம்ம இங்க சொல்லிதான் ஆகணும். அப்படி இருக்கும்போது தவெக அப்படின்ற ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியா இருந்தாலும் பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வாக்குகள் பெறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்தை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எந்த நிலைப்பாட்டை கொண்டு சொன்னார், என்ன காரணமா இருக்கும்? அதிமுக மாதிரியான ஒரு பெரிய பிரதான கட்சி இருக்கும்போது தவெக தான் திமுகக்கு எதிரி அப்படின்றத அவர் எதை வச்சு சொல்லியிருப்பாரு?
இல்லை, நீங்கள் இப்போ நிறைய ஊடகங்கள், கருத்து கணிப்புகள்லாம் வந்து vijay அவர்கள் வந்து பதினைந்துலேருந்து இருபது சதவீதம் வாக்கு வங்கியை வாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படி சொல்லுவாங்கன்னா, சர்வே மூலமாக சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் சர்வே எடுத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் பார்த்துருப்போம். அதில் வந்து நான்கு இடங்களுக்கு மேலே பாஜகவில் வெற்றி பெறும். சர்வேஸில் என்ன சொன்னால் முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே பாஜக வெற்றி பெறும், அந்த மாதிரியான ஒரு கருத்து கணிப்புகள் தான் வந்தது. ஆனால் வந்து ரிசல்ட்ஸ் வந்து அப்படியே தலைகீழாக அமைந்தது. பெரும்பான்மை கூட பாஜகவால் பெற முடியல. இப்போ சர்வே எப்பொழுதுமே வந்து ஒரு டைரக்ஷன் தான் கொடுக்கும். ஸோ இப்படி இருக்கும் அப்படி
அப்ப தாவேகாவினுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படின்றது அதிகமாக வாய்ப்பு இருக்குன்றது சொல்ல வரீங்களா?
இல்லை, அது வந்து குறைவாகவும் இருக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே பதினஞ்சு இருபது, பதினஞ்சு குறைவாகவும் இருக்கலாம், இல்லை வந்து இருபதுக்கு மேலாகவும் இருக்கலாம். ஸோ நம்ம வந்து அதை வந்து உறுதிப்பட இப்போவே சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, vijay அவர்களுக்கு வந்து ஒரு ட்ராக் ரெக்கார்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ட்ராக் ரெக்கார்ட்னா என்னென்னா, முந்தைய ஏதாவது ஒரு தேர்தலில் வந்து அவர் போட்டிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ஒரு இடைத்தேர்தலையும் போட்டியிடல. அதே போல் ஒரு கவுன்சில் அந்த பதவி கூட வந்து அந்த கட்சி சார்பாக அவரை vijay அவர்களை முன்னிறுத்தி வந்து போட்டியிடலை. இப்போ போட்டியிடாத போது வந்து அவருக்கு வந்து இத்தனை சதவீத வாக்குகள் வாங்குறாரு அப்படின்னு சொல்கிறதே வந்து எனக்கு தெரிஞ்ச அது ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு நினைக்கிறேன். vijay அவர்கள் வந்து இருபது இருபத்தஞ்சு கூட வாங்கட்டுமே, முப்பது கூட வாங்கிட்டுமே, அவர் களத்துக்கு வந்த பிறகு அதை நம்ம சொல்லணும். அவர் ஏன்னா இதுக்கு முதல் தேர்தல் அவருக்கு, அவர் பத்து கீழே வாங்கலாம், இல்லை இருபதுக்கு மேலேயும் வாங்கலாம், முப்பது கூட வாங்கலாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது எப்போயுமே சர்வே வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து சர்வேவை பேஸ் பண்ணி சொல்கிறீங்க. வர நியூஸு, அதே போல் சர்வே, இந்த உளவுத்துறை வந்து தமிழக அரசுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும். அதே போல் வந்து திமுகவோடய வந்து இந்த மாதிரியான சர்வேக்கள் வந்து பரப்பிடப்படும். ஏன்னா vijay அவர்கள் வந்து தொடர்ந்து தனியாக நிற்கணும், அவர் எந்த கட்சி கூட கூட்டணி போகக்கூடாது. ஒருவேளை vijay அவர்கள் வந்து கூட்டணியில் சேர்ந்தால் அது வந்து நமது வெற்றி வாய்ப்பை தடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற நிறைய கட்சிகளே திமுகவே வந்து அதை பண்ணலாம். அப்படி இருக்கும்போது அந்த சர்வேவே வந்து நான் ஒரு டைரக்ஷனாக பார்க்குறேன். vijay அவர்கள் வந்து இந்த டைரக்ஷனில் போகிறாரு, இத்தனை வாக்குகள் பர்சன்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்ப திமுகக்கு ஏதோ ஒரு பயம் இருக்கு, இவர் வந்ததுனால நம்மளுடைய வாக்குகள் பிரிஞ்சு போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்ற ஒரு பயம் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, கண்டிப்பாக திமுகவுக்கு வந்து அந்த பயம் இருக்குது. vijay அவர்கள் வந்து டைரெக்டாக யாரை அட்டாக் பண்ணுறாங்கன்னா திமுகவை தான் அட்டாக் பண்ணுறாரு. எப்பொழுதுமே வந்து ஒரு புதிய வரவாக ஒருத்தவங்க அரசியலுக்கு வரும்பொழுது அது யார் மிகப்பெரிய அளவை வந்து பாதிக்குன்னா ஆளும் கட்சியாக யார் இருக்கிறார்களோ அவர்களை தான் பாதிக்கும். நீங்கள் வரலாறு முழுக்க எடுத்துகிட்டு பாருங்கள், திமுக மொழிப்போரில் வந்தாங்க, காங்கிரஸை காலி பண்ணாங்க. அப்போ காங்கிரஸ் ரூலிங் பார்ட்டியாக இருந்தாங்க. அதே போல் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார், ரூலிங் பார்ட்டியாக திமுக இருந்தது, திமுக வந்து காணாமல் போனது. அதே போல் வைகோ அவர்கள் வந்தார், திமுகவில் வந்து பிரிஞ்சு வந்தார். அவர் வந்தார். அவர் வரும்போது யார் ஆளுங்கட்சியாக இருந்தா? அப்போது அதிமுக இருந்தாங்க. ஆனால் ninety one to ninety six வந்து அதிமுக இருந்தாங்க.
அவரு நைன்டி சிக்ஸ். ஆமா. ம்.
ஸோ அப்போ இருக்கும்போது அப்போ அடி வாங்கியது யார் வாங்கினா அதிமுக தான் மிகப்பெரிய அளவில் வந்து தோல்வியை சந்தித்தது. அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்தார். அவர் ஒரு புதிய வரவு, ஒரு பெரிய கட்சி, ஒரு பெரிய ரசிகர் பலம் அவர் இருக்குது. அப்போ எதிர்கட்சியாக யார், ஆளும் கட்சி யார் இருந்தாங்கன்னா அதிமுக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு அப்போ அதிமுக தோல்வியை தழுவியது. மக்கள் நலக்கூட்டணி ஒரு மிகப்பெரிய மூன்றாவது அணி வந்தது. அந்த அணி வரும்போது யார் தோல்வியை தழுவுதுன்னா மக்கள் நலக்கூட்டணியில் வந்து நீங்கள் வந்து அப்படியே டோட்டலாக அது சேஞ்ச் ஆகும். அந்த பேட்டர்ன் ஏன் சேஞ்ச் ஆகுதுன்னா அது வந்து ஒரு மூன்றாவது அணி.
மக்கள் நல கூட்டணி வந்தது இரண்டாயிரத்தி பதினாறுல தானே.
அதான் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து மக்கள் நல கூட்டணி வந்தது. ஏன் அப்போ வந்து அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா அதுக்கு முன்னாடி அந்த கட்சியெல்லாம் எங்கே இருந்தாங்கன்னா திமுகவில் இருந்தாங்க. ஓகேங்களா? திமுகவிலேருந்து அந்த வாக்கு பிரியுது, பிரிஞ்சு வாக்குகளை வந்து மூன்றாக உடைக்கப்படுது. அப்போ திமுக எப்பொழுதுமே வந்து வரலாறு நெடுக்க இன்னொரு விஷயமும் இருக்குது. அது என்னென்னா தமிழக அரசியல் வரலாற்றில் திமுக கூட்டணி இல்லாமல் வந்து வெற்றி பெற்றதே இல்லை. எல்லா காலகட்டங்களிலும் வந்து கூட்டணி வச்சு தான் வந்து ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அப்போ அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியை உடச்சு தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணி உருவாகுது. ஸோ இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் வந்து நான் அதை தான் சொல்கிறேன். நிறைய நேர்காணல் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து அதை நம்ப மறுக்கிறாங்க. அதே போல் வந்து நம்ப தயங்குறாங்க. என்னென்னா vijay அவர்களின் வருகையால் வந்து திமுக தான் பயனடைய போகுது, அதிமுகவோட வாக்கு வங்கியை தான் காலி பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு கருத்துருவாக்கம் இருக்குது. அது முற்றிலும் வந்து பொய். அதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை. ஏன்னா நீங்கள் வ அதான் சொல்கிறேன்ல, ஒரு புதிய வரவு வந்தால் ஆளும் கட்சிக்கு தான் அது பெரிய நெருக்கடி அப்படின்னு சொல்லி.
எதை எதை வச்சு சொல்றீங்க பொய்ன்றது?
இப்போ வந்து மக்கள் அதிருப்தியில் இருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்டி இன்கம்பன்சி சொல்கிறாங்களா, அது இருக்கும். ஓகேங்களா? அது இருக்கும்பொழுது அது யார் மேலே இருக்குன்னா ஆளுங்கட்சி மேலே இருக்கும். அதிமுகவுக்கு ஏற்கனவே வாக்கு சதவீதம் அப்படி அதே ஸ்டேபிளாக இருக்கும். அப்படி இருக்கும்போது புதிதாக ஒருத்தவங்க வரும்பொழுது யார் மேலே அதிருப்தியில் இருக்காங்க? திமுக மேலே இருக்காங்க. அப்போ திமுகவிலேருந்து தான் வாக்குகள் வந்து விஜய்க்கு போகும். ஓகேங்களா? நான் ஏற்கனவே நான் திமுகவுக்கு போட்டேன், நான் கட்சிக்காரன் இல்லை, ஒரு பொதுவான நபர், ஒரு இளைஞர், இல்லை ஒரு மாற்றத்தை விரும்புகிறேன்னு சொல்லிட்டு நான் திமுகவுக்கு போகிறேன். ஏன்னா அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எப்படி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பாஜக இருக்கிற கூட்டணியில் வந்து வாக்களிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அப்படி சொல்லும்பொழுது இயல்பாக வந்து திமுகவுக்கு ஓட்டு போச்சு. அப்படி இருக்கும்பொழுது எனக்கு வந்து இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் வந்துட்டாங்க. அவரும் பாஜகவை திட்டுறாரு, அவரும் வந்து பெரியாரை தூக்கி பிடிக்கிறாரு, அவரும் வந்து ஒரு ஒரு மதர் சார்பின்மை அரசியலை வந்து கையில் எடுக்கிறாரு, எல்லா ஜாதியையும் வந்து அரவணைச்சு போறாரு, சிறுபான்மையினையும் அரண அரவணைச்சு போறாரு. அதே போல் பெண்கள் வாக்குகளும் அவங்களுக்கு அவருக்கு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இயல்பாகவே திமுக கூட்டிலேருந்து அந்த வாக்குகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போகும். ஆனால் வந்து அதிமுக அப்படி இல்லை. அவங்க வந்து இந்த தேர்தலில் மும்முரமாக வேலை செய்வாங்க, அவங்க ஆட்சி பிடிக்கணும்னு சொல்லிட்டு வே வேலை செய்வாங்க. அப்படி வேலை செய்யும்போது ஏற்கனவே இருக்கிற ஓட்டை காட்டிலும் கொஞ்சம் அதிகமாக தான் வாங்குவாங்க. ஏன்னா அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு விஜய்க்கு மட்டுமே போகாது, அதிமுகவுக்கும் வரும். அதிமுகவிலையும் ஒரு ஒரு சில வாக்குகள் சில இடங்களில் வந்து வாக்குகள் வந்து விஜய்க்கு போகணும்னு வச்சுங்களேன். ஆனால் பெருமளவில் வந்து அதில் பாதிக்கப்பட போகுது திமுக தான். ஸோ vijay அவர்கள், நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு நான் வரேன். முதல்ல vijay அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொன்ன சொன்னார்ல, திமுகவுக்கு தான், திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு வெற்றி முழக்கமாக நான் பார்க்குறேன். அந்த கூட்டத்திலே அந்த பொதுக்குழுவிலே இன்னொரு தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படுது. அந்த தீர்மானம் என்ன தீர்மானம்னா, கூட்டணி பற்றி முடிவெடுப்பதற்கு அதிகாரம் vijay அவர்களுக்கு மட்டுமே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் அதில் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
முடிவெடுக்கிறதுக்கு. ஆமா.
அவருக்கு தான் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் வந்தது.
ம். ம்.
vijay அவர்கள் வந்து யாரோடும் கூட்டணி வைக்கல, ஓகேங்களா?
ம்.
அப்படியே அப்புறம் எதற்கு அந்த தீர்மானம்?
ஆனா வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல.
வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் சொ அவர் சொல்கிறாருல்ல டிவி tvk வர்சஸ் டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவர் யார் கூட கூட்டணி வைக்கலாம் தான் அந்த மாதிரி ஒரு முழக்கத்தை சொல்லணும். அதே போல் முதல்வர் வேட்பாளராக நிற்க போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லணும். ஸோ அப்புறம் கூட்டணி முடிவெடுக்க vijay அவர்களுக்கு அதிகாரம் இருக்குதுன்னா அப்போ எதிர்காலத்தில் யார் கூட கூட்டணி வைக்க போகிறார்? vijay அவர்கள் வந்து தனியாக நிற்க மாட்டார். vijay அவர்கள் வந்து உண்மையாகவே வந்து கொஞ்சம் அறிவாளித்தனமாக யோசிச்சா, இல்லை அவருக்கு அரசியல் தெரிஞ்சா, இல்லை அவங்க கூட இருக்கவங்களுக்கு அரசியல் தெரிஞ்சால் கண்டிப்பாக vijay அவர்கள் வந்து தனியாக நிற்க மாட்டார். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இருபது பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு வந்து tamil nadulல வந்து ஆட்சியை பிடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது, கண்டிப்பாக முடியாது. ஏன் முடியாதுன்னா, இது இது வரைக்கும் வந்து தமிழக அரசியல் வரலாறு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஆட்சியை பிடிக்கணும்னா முப்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கணும்.
வேணும். ம்.
முப்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே குறைந்தபட்சம் அப்படி இருந்தால் தான் வந்து நீங்கள் ஆட்சியை பிடிக்க முடியும். இப்போது கடைசியாக வந்து நடந்த தேர்தலில், இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல், அதோட பேட்டர்ன் வேறு. இது வந்து சட்டமன்ற தேர்தல். எல்லாம் வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல், அப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட் நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்ற தேர்தலை போட்டு குழப்பிக்கிறாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல்களில் எம்ஜிஆர் அவர்களே வந்து வெற்றி பெற்றதில்லை. கருணாநிதி மற்றும் இந்திரா காந்தி கூட்டணி தான் வந்து ஒரு காலகட்டத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. அப்போது எம்ஜிஆர் வந்து போட்டிடுறாரு, அதே நாடாளுமன்றத்துக்கு தோற்கப்பட்டு தோற்கடிக்கப்படுகிறார். ஆனால் அதிக இடங்களில் யார் வெற்றி பெறுறதுன்னா திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி, ஓகேங்களா? ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி எத்தனை பர்சன்டேஜ் வாங்கினாங்கன்னா ஒரு பத்தொம்போது இருபது பர்சன்டேஜ் தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ இன்னொரு பக்கம் நீங்கள் எங்கே பாருங்கள், இந்த இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இரண்டு கட்சிகளும் பா பாஜக கூட்டணி கட்சிகள் என்டிஏ கூட்டணியும் அதிமுகவும் தனித்தனியாக நின்று ஒரு ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. ஒரு கட்சி இருபத்தொன்று, அதிமுக இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வாங்கினாங்க. அவங்க ஒரு பதினேழு பதினெட்டு கிட்ட வந்து பாஜக வாங்கினாங்க. அப்போ இந்த இரண்டு கட்சிகளும் இணையுது. அதை தாண்டி வந்து இது ஒரு சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலில் யார் முதல்வராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ இயல்பாகவே வந்து எனக்கு வந்து ஸ்டாலின் வேணான்னா நான் இயல்பாக யாருக்கு வாக்களிப்பேன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வாக்களிப்பேன். அப்போ vijay அவர்கள் ஒரு முழக்கம் வைக்கிறாருல்ல, நான் தான் மாற்று, அதே போல் நான் தான் வந்து திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்கிறாரு, நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ அவர்கள் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தார். நான் இல்லைன்னு சொல்ல, விஜய்க்கு வந்து மிகப்பெரிய கூட்டம் கூடுது, அவருக்கு பெரிய ரசிகர் பலம் இருக்குது, மீடியா ஸ்பாட்லைட் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து vijay அவர்களுக்கு இருக்குது. அதெல்லாம் நான் வந்து ஒப்பு
இந்த இடங்கள்ல ஒரு சந்தேகம் வருது. என்னன்னா, இப்ப திமுகவினுடைய பி டீம் தவெக அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது அது இருக்குமா இருக்காதா அப்படின்றது ஒரு பக்கம் கன்ஃபியூசனா தான் இருக்கு. ஆனா சொல்வதற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தா அதுல ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இருமொழி கொள்கையை திமுக எதிர்த்தாங்க அப்படின்னா இவங்களும் எதிர்க்கிறாங்க.
இல்லை, நம்ம கொள்கை ரீதியாக நீங்கள் இருமொழி கொள்கையை வந்து எதிர்த்து விட்டு வந்து tamil nadu ஆட்சியை பிடிக்க முடியாது. இப்போது பாஜகவில் அதை tamil nadu ஏன் ஆட்சி பிடிக்க முடியல? இந்தி திணிப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் குற்றம் சாட்டப்படுது. அதே போல் இ இருமொழி கொள்கையை வந்து அவங்க எதிர்க்கிறாங்க, அங்கே மும்மொழி கொள்கையை செயல்படுத்த விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை தாண்டி வந்து tamilnadulல வந்து ஒரு காலத்தில் காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் இவங்க தான் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. ஆட்சி அதிகாரம்னு சொல்ல முடியாது, காங்கிரஸ் எதிர்க்க அது ஆளும் கட்சியாக இருந்தது, கம்யூனிஸ்டுகள் வந்து எதிர்கட்சியில் இருந்தாங்க. ஸோ கம்யூனிஸ்டுகள் தவறவிட்ட இடம் எதுன்னா இங்கே இருக்க அந்த மொழி பற்று. அதை தான் திமுக வந்து இப்போ அறுவடை செஞ்சுட்டு இருக்கு. ஒருவேளை வந்து அந்த காலகட்டத்தில் இந்திய எதிர்ப்புக்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் போராடி இருந்தால் கம்யூனிஸ்டுகள் தான் திமுகவுக்கு பதிலாக ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த தான் வந்து தேசிய கட்சிகளை வந்து tamilnadulலேருந்து அகற்றுவதற்கான ஒரு மந்திரமாக இருந்தது. ஸோ இப்போ வந்து அது இன்னுமே தொடருது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
ஆனா இங்க யாருமே ஹிந்தி படிக்காதீங்க, ஹிந்தி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலையே. ஏதாவது ஒரு லாங்குவேஜ் படிக்கலாம் அப்படின்றது தானே சொல்றாங்க. ஆனா அந்த புரிதல் இல்லாததுனால தானே இது கன்ஃபியூஷன் ஆகுது.
இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு லாங்குவேஜ் படிக்கலாம். இங்கே அது என்ன பிரச்சனை ஆகும்னா, உங்களுக்கு வந்து பஞ்சாப், ஹரியானா மற்ற மாநிலங்களுக்கு போயிருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பஞ்சாபில் வந்து ஹிந்தி வந்து தேர்ட் லாங்குவேஜாக படிக்கிறாங்க. தேர்ட் லாங்குவேஜாக படித்தா அங்கே வந்து ஸ்கூலில் வரும், காலேஜில் வரும். ஓகேங்களா? சரி, திமுக தரப்புலையும் வந்து ஹிந்தி எதிர் எதிர்க்கிறாங்கல்ல. ஸோ அவங்களும் வைக்கிற குற்றச்சாட்டு அதான். இங்கே ஹிந்தி படிக்காத முன்னாடியே முன்னவே வந்து இங்கே எங்கேயோ வந்து விஏஓ அவங்களாம் வந்து லைக் தாசில்தார்லாம் சில பேரை வந்து வட இந்தியாவில் வந்து ஹையர் பண்ணதாக வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ நான் சொன்னேன்ல, பஞ்சாப், ஹரியானா அந்த மாநிலங்களில் வந்து ஹிந்தி படிக்கும்பொழுது, நீங்கள் ஹரியானா விட்டுருங்க, பஞ்சாபில் வந்து பஞ்சாபி தான் அவங்களோட மாநில மொழி. அப்போ நீங்கள் ஹிந்தி படிக்கும்போது என்ன ஆகும்னா, ஸ்கூல் காலேஜில் ஹிந்தி படிப்பீங்க, உங்கள் அப்புறம் காலேஜில் ஹிந்தி வரும், ஆஃபீஸில் ஹிந்தி வரும். ஹிந்தி வந்தோடனே ஸோ வெளி மாநிலத்துலேருந்து ஒருத்தர் வரார், ஓகேங்களா, அவருக்கு ஹிந்தி தெரியும், ஓகேங்களா, எனக்கு பஞ்சாப் தெரியாது, ஹிந்தி தெரியும்னா ஈஸியாக வேலைக்கு போயிடுவேன். அப்போ இங்கே இருக்கிற மாநில மக்கள் வந்து பாதிக்கப்படுவார்கள், புரியுதுங்களா? இப்போ வந்து சென்னையிலே வந்து ஹிந்தி பேசும் மக்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சென்னையிலேயும் வந்து ஹிந்தி மும்மொழி கொள்கை நம்ம செயல்படுறோம், tamil nadu முழுவதாக செயல்படுத்துகிறோம்.
இல்ல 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 இங்க மறுபடியும் சொல்ல வர்றது என்னன்னா, ஹிந்தி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல வரல.
ஆ ம் ம்
நீங்க வந்து அந்த எஜுகேஷன் பாலிசியை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதுல குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, ஐந்தாவது படிக்கிற வரைக்குமே நீங்க வந்து ஒரு லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி படிக்கலாம்.
இல்லை, தொடக்கத்தில் ம் ம்
அப்படி இல்லை அப்படின்னா ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் உங்களுக்கு வந்து அதர் ஆப்ஷன் கொடுக்கப்படும்.
ம்.
யூஜி படிக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா இந்த அரியர் மாதிரியான விஷயங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது.
இல்லை, தொடக்கத்தில் தொடக்கத்தில் வந்து ஆட்சியாளர்கள் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாளைக்கு வந்து ஹிந்தியை வந்து திணிக்கிறாங்க, வேறு ஆப்ஷனே இல்லை உங்களுக்கு, ஹிந்தி தான் படிச்சா ஒன்றா நம்மளால என்ன பண்ண முடியும்?
ஆனா இப்ப திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிர்வாகிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க பேர பசங்க பிள்ளைங்க எல்லாருமே ஏதாவது ஒரு லாங்குவேஜ் படிக்க தானே செய்றாங்க. அப்ப அவங்க குடும்பம் மட்டும் செழிப்பா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை மக்கள் மத்தியில பரப்புறாங்களா? மக்கள் யாருமே நல்லா இருக்க கூடாது, படிக்கவே கூடாது அப்படின்றது.
இல்லை, அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. அவங்களோட கோர் பேஸே வந்து இந்தி எதிர்ப்பு. ஓகேங்களா? அந்த கட்சி ஆட்சியை பிடிச்சதே இந்தி எதிர்ப்பு. அப்படி இருக்கும்போது அதுலேருந்து அவங்க வந்து விலகிட்டா சரி, அப்புறம் எதுக்கு நீங்கள் கட்சி ஆரம்பிச்சுன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வந்து மொழியை இந்தியை வந்து இங்கே எது திணிக்கிறாங்க. திணிக்கும் போது போராட்டம் நடக்குது, அதில் நிறைய பேர் கொல்லப்படுறாங்க, நிறைய தடியடிகள் நடத்தப்படுது, நிறைய விஷயங்கள் நடக்குது. நடக்கும்போது அப்போ அதுலேருந்து அந்த கட்சியை உருவாகுது. அப்படி உருவாகும்பொழுது இப்போ வந்து நான் ஹிந்தி ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் திமுக கட்சி எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. அதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சு, அதுக்கு தான் உனக்கு ஓட்டு போட்டேன். ஓகேங்களா? அப்படி ஒரு கேள்வி வருது. அப்படி இருக்கும்போது திமுக வந்து அந்த கொள்கையிலேருந்து நழுவி போக மாட்டாங்க. ஏன் அதிமுகவும் அதே ஸ்டாண்டில் தான் இருக்கிறாங்க. அதிமுக வந்து வந்து மொழி போரை வைத்து அரசியல் செய்யலை. ஓகேவா? மக்களோட உணர்வு என்னென்னா, இது வந்து எங்கள் ஊர், எங்கள் ஊரில் என்ன லாங்குவேஜ் படிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், எங்கள் ஹிந்தி வேணால் படிச்சுட்டு போவோம். இப்போ நான் இருக்கேன், நான் வந்து ஒரு தமிழ் மீடியத்தில் அரசு பள்ளியில் வந்து படித்தேன். அதுக்கப்புறம் வந்து தனியார் பள்ளியில் படித்தேன். ஓகேங்களா? எனக்கு காலேஜில் வந்து ஹிந்தி வந்து ஆப்ஷனாக இருந்துச்சு, நாலஞ்சு லாங்குவேஜ் இருந்துச்சு, ஹிந்தி ஆப்ஷனாக இருந்துச்சு. நான் காலேஜில் போய் இந்த ஹிந்தி படித்தேன். நீங்கள் தொடக்க கல்வியே ஒரு ஒரு லாங்குவேஜ் திணிக்கும் போது அது வந்து லைக் எதிர்காலத்தில் வந்து பல்வேறு உரிமைகளை வந்து பறிகொடுக்கும் நிலைக்கு தள்ளப்படலாம். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், எனக்கு ஹிந்தி தெரியும், நான் ஸ்கூலில் படிக்கிறேன், நான் காலேஜில் போய் படிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு யாராவது ஹிந்தி படிக்கணும்னா வந்து ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது, அதே போல் வந்து நிறைய கல்லூரியிலையும் வந்து இப்போ சொல்லித்தராங்க. ஸோ ஹிந்தியை வந்து நீங்கள் தான் சொல்கிறீங்க ஈஸியான லாங்குவேஜ், ஒரு மாதத்தில் வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது எங்கே படித்தா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. ஸோ அதை தான் வந்து திமுக தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறதுக்கு ரெண்டு கட்சிகளும் காரணம் அந்த இந்திய எதிர்ப்பு தான். அதுலேருந்து ஏதாவது ஒரு கட்சி வந்து நழுவி போனாங்கன்னா அவங்க வந்து அதிகாரத்தை வந்து இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து எதிர்காலத்தில் பாஜகவே வந்து எங்களுக்கு இருமொழி கொள்கையே tamilnadulல போகுதுன்னா அவங்கள கண்டிப்பாக வந்து தமிழக மக்கள் வந்து வரவேற்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
சரி, அதே மாதிரி இன்னொரு ஒரு சந்தேகம் என்னன்னா, அதிமுக தவெக கூட்டணி இருக்கும் அமையும் அப்படின்ற மாதிரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொல்லியிருந்தார், நீங்கள் எதிர்பார்த்த கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை சொல்லும்பொழுது மக்களாகிய எல்லாருக்குமே என்ன நினைவு இருக்கும் அப்படின்னா, ஒருவேளை தவெக இணைய போது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை இணைஞ்சாங்க அப்படின்னா அது திமுகக்கு பெரிய பாதிப்பை தரும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்ப அதனுடைய இணைவு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா? ஏன்னா தாவேகாவினுடைய நிலைப்பாடு அப்படின்றது கண்ட்ரோலை மீறி அது ஒரு வேற ட்ராக் போற மாதிரி இருக்கு. எப்படி அமைய போகுது?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த தேர்தலில் தனியாக போட்டியிடாது. ஏதோ ஒரு கட்சியோட காங்கிரஸுடனையோ, திமுகலேருந்து பிரிந்து வந்து காங்கிரஸுடனோ, இல்லை வந்து அதிமுகவுடனோ தான் போட்டியிடும். நான் வந்து அப்படி தான் பார்க்குறேன். அதை தாண்டி வந்து இப்படி தொடர்ந்து சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சரி தமிழக வெற்றி கழகம் வந்து ஏதோ ஒரு கொள்கை அடிப்படையாக வச்சு வந்தாங்க, முதல் முறை வராங்க. அப்படி வரும்பொழுதே வந்து நான் அதிமுக கூட்டணி வைக்க போகிறேன்னு வச்சா அவர் பின்னாடி வராங்களா நிறைய பேர், vijay எப்படி நம்புவாங்க? நீங்கள் அதிமுக கூட தான் கூட்டணி வைக்க போகிறீங்க அப்படின்னா நாங்கள் எதுக்கு வந்து உங்களுக்கு ஓட்டு போடணும், உங்கள் பின்னாடி ஏன் வரணும்னு ஒரு கேள்வி இருக்குது. ஓகேங்களா? சரி, இந்த தேர்தல் நட நெருக்கத்தில் வந்து முடிவு செய்வார்கள். அதை தாண்டி வந்து vijay அவர்கள் வந்து தன்னோட டிமாண்டை ஏற்றிட்டு போகிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து முப்பது சீட் தான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருன்னா எனக்கு முப்பது வேணாம், எனக்கு அறுபது வேணும், ஐம்பது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்ட் பண்ணுறாரு. இல்லைனா வந்து எனக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை vijay அவர்கள் வைக்கிறார். அப்படி வைக்கும்போது எடப்பாடி பழனிசாமி வந்து இக்னோர் பண்ணுறாரு. அது எனக்கு இல்லை தேவையில்லை, பதவியெலாம் தர முடியாது, இத்தனை சீட்டும் தர முடியாதுன்னு சொல்கிறார். அப்போ நான் கூட்டணிக்கு வரலன்னு சொல்லிட்டு vijay அவர்கள் விலகி போகிறார். தொடர்ந்து vijay அவர்கள் வந்து போட்டி tvk க்கும் திமுகவுக்கும் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவர் தன்னுடைய டிமாண்டை வந்து ஏற்றிட்டே போகிறாரு. தேர்தல் நெருக்கத்தில் வந்து அவரோட டிமாண்ட் இன்னும் ஆகும், அதிகமாகும். ஸோ அப்போ பார்கெயின் பண்ணலாம், அப்போ நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு vijay அவர்கள் வெயிட் பண்ணுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் vijay அவர்கள் எந்த மாதிரியான டிசிஷன் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி.
ம், நிச்சயமா. இப்ப அடுத்ததா தவெகவை வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் செயல்படுத்தி கொண்டு போறாரு அப்படின்ற மாதிரியான குழப்பம் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா அவர் தான் வந்து எது பேசணுமோ அதை கரெக்டா பேசுறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் திமுகல இருந்து இவர் வந்திருந்தாலும் அதனுடைய செயல்பாட்டுக்கு, தவெகவினுடைய செயல்பாட்டுக்கு அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தலைவர் vijay அவர்கள் இருக்கும்போது இவர் வந்து இந்த இடத்துல இவ்வளவு பேசுறாரு அப்படின்னா இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, இந்த இந்த ஒரு நிகழ்வை வந்து நீங்கள் எடுத்துக்கூடாது, அந்த பொதுக்குழு மட்டும் எடுத்துக்கூடாது. இதுக்கு முன்னாடி vijay அவர்கள் வந்து அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு விகடன் சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த அங்கே வந்து அதிக விஜயோட அதிகமாக ஸ்கோர் பண்ணது யாருன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள். ஏன்னா ஆதவ அர்ஜுன் அவர்கள் வந்து திமுகக்கு எதிராக வந்து கலகம் செய்து அங்கே ஏதோ பிரச்சனையால் வெளில வந்துட்டாருன்னு வச்சிங்களேன். ஸோ அவர் வந்து பெரிய அளவில் வந்து அவங்க முன்னாடி வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை வந்து வளர்க்கணும், இல்லை அங்கே ஒரு பெரிய பொசிஷனுக்கு போகணும், ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வெளில வந்தார். ஸோ அவர் வந்து தா தமிழக வெற்றி கழகம் வந்து எனக்கு ஒரு கருவியாக இருக்கும், ஒரு இடமா இருக்குன்னு சொல்லிட்டு தேர்வு செஞ்சு தான் தொடர்ந்து அந்த விகடன் மேடையாகட்டும், நேற்று வந்து பொதுக்குழுவில் vijay அவர்கள் தான் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுவார், திமுகவை அட்டாக் பண்ணுவார் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் ஆதவ் அர்ஜுன் தான் வந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி பேசியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அக்ரெசிவாக பேசியிருந்தார். திமுகவை வந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணார். ஸ்டாலின் அவர்களை வந்து ஓடி போயிட்டீங்க அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணும்போது சொல்லிட்டு vijay அவர்கள் கூட பேசல, ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசினார். இது எதை காட்டுதுன்னா, ஒரு படி வந்து vijay அவர்களுக்கு பின்னாடி தள்ளி நான் தான் வந்து திமுகவை எதிர்க்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தோட முகனம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து காட்ட விரும்புகிறார். அது நடக்குமா இல்லையா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ அங்கே வந்து பொசிஷன் பண்ணிக்கிறார். ஏன்னா விஜயை தாண்டி வந்து ஒரு பெரிய முகம் வந்து அங்கே இருக்குன்னா அருண்ராஜ் ஐஆர்எஸ் இருக்கார். அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்களும் வந்து நேற்றைய தினம் பேசினார். அப்படி பேசும்போது அவர்கள் நிறைய விஷயங்களை சொன்னார். அப்போ மகளிர் உரிமை தொகை வந்து கொடுப்பதை பற்றி வந்து பேசினார். மகளிர் உரிமை தொகைன்றது உங்கள் கட்சி உங்கள் க உங்கள் கட்சியோட அறக்காட்டிலிருந்து கொடுக்கல அந்த ஆயிரம் ரூபா அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதே போல் வந்து இப்போ ஒரு திட்டம் நம்ம செயல்படுத்துகிறோம்னா எல்லா கட்சியும் வந்து சேர்ந்து தான் அந்த திட்டத்தை செயல்படுத்தணும். இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்கன்னா அது உங்கள் சொந்த காசுலேருந்து கொடுக்கல, உங்களை மக்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்காங்க. எதிர்கட்சியாக வந்து அறுபத்தேழு அறுபத்தெட்டு எம்எல்ஏ வந்து அதிமுக இருக்கிறாங்கன்னா ஸோ அவங்களும் வந்து பார்ட் ஆஃப் the government தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் அதை வந்து திமுகவில் இருக்கும் சில பேர் என்னென்னா திரிக்கிறாங்க. என்னன்னு திரிக்கிறாங்கன்னா, தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து ஆயிரம் ரூபா கட் பண்ணிவிடுவோம், ஆயிரம் ரூபா தரமாட்டோம், அந்த மாதிரியான ஒரு திரிபவாதமாக அங்கே இருக்குது. ஸோ அவர்கள் அவர் அருண்ராஜ் அவர்கள் ஐஆர்எஸ் என்ன பேசினார்னா, அது மக்களுக்கான உரிமை தொகை தான், அதை வந்து திமுக கொடுக்கல, தமிழக அரசின் கருவூலத்திலிருந்து கொடுக்குறாங்க. அது வந்து அதிமுக கொடுக்குற மாதிரி தான், தமிழக வெற்றி கழகம் கொடுக்குற மாதிரி தான், பாஜக கொடுக்குற மாதிரி தான். உங்கள் சொந்த காசுலேருந்து கொடுத்தா திமுக கொடுத்துன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு ஸ்கீமை அறிமுகப்படுத்துறீங்களா, அதில் மக்களோட வரி பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் அருண்ராஜ் ஐஆர்எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசினார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது,
ஆனா அந்த வரி பணத்தையே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தா கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கு இல்லையா?
ஆமாம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அவங்க கொடுக்கணும், ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு வந்து தமிழகத்தின் நிதி நிலைமையும் வந்து ஒரு காரணம். ஸோ நான் முன்னாடி நம்ம பேசினோம்ல ஆதவ் அர்ஜுன் அவர்கள், அவர் உண்மையாலுமே ஸ்கோர் பண்ணுறாரு, ட்ரை பண்ணுறாரு. ஆனால் vijay பக்கத்தில் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு இரண்டாம் மூன்றாம் கட்டம் தலைவராக தான் இருப்பார். இரண்டாவது இல்லை மூன்றாவது இடத்துக்கு தான் வருவார்.
இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி எங்ககிட்ட ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.